மாணவர்களே, இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த பயனுள்ள ஒரு இயந்திரம் தான். கொடுத்த பணம் திரும்பி வராத சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த இயந்திர பிரயோகம் செய்யலாம். இதை எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாலோ இல்லை தாயத்தா போட்டுக்கிட்டாலோ ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த வட்டி தொழில் செய்கிறவங்க, ஃபைனான்ஸு நிறுவனம் பண்ணுறவங்க இந்த இயந்திரத்தை அலுவலகத்திலும் வெள்ளி தாயத்தில் இல்லை ஐம்பொன் தாயத்தில் இதை அடைச்சி அவங்க கழுத்திலும் அணிஞ்சிக்கிட்டு போனால் வசூல் ஆகிடும் எப்படியாவது. ஆக வட்டி தொழில் செய்பவர்களுக்கு உதவியாக கொடுத்த பணம் வராமல் தைப்பவர்களுக்கும் இந்த எந்திர சூட்சும முறை வரப்பிரசாதமான ஒன்று. இது சட்டப்பையில் வச்சுருந்தாலே போதும், பணப்பையில் வச்சுருந்தால் போதும். இப்படி நிறைய உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதற்கான மந்திர முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஆம் ஹரிம் குரோம் கார்த்த வீரியார்ஜுனாய நமக. ஓம் ஆம் ஹரிம் குரோம் கார்த்த வீரியார்ஜுனாய நமக. ஓம் ஆம் ஹரிம் குரோம் கார்த்த வீரியார்ஜுனாய நமக. இந்த மந்திரத்தை 1008 உரு போடுங்க. குறிப்பாக நான் சொன்ன மாதிரி வெள்ளி தகட்டில் எழுதுங்க. ஐம்பொன் தகடு கிடச்சாலும் எழுதிக்கோங்க. வட்டி தொழில் செய்கிறவங்களாம் தங்க தகட்டில் எழுதலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. இப்படி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்றது எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.